வாழ்வோம் வாழி. அப்ப அந்த விழிப்பு நிலை என்பது மிக, நான் ஆசைப்படுறேன், பார்க்கணும்னு நினைக்கிறேன், வருவார் போவார், நம்ம வேலையே கர்மாவை பார்த்துட்டு இருந்தா அங்கே நாம் என்ன ஆயிடுவோம்? பலியாகி விடுவோம், வழி மறைத்து விடுவோம். அப்ப நினைவு எப்படி இருக்கணும்? நிறைந்திருக்க வேண்டும் அந்த சிந்தனையிலே. அதான் நம்ம அப்ப இந்த நினைவை நாம் தக்க வைத்திருக்க வேண்டும் என்றால் நமக்கு ஒரு வழிகாட்டு. ஏன்னா இறைவனை அடைவதற்கு மண்ணில் குரு நிச்சயம் வேண்டும். குரு இல்லாத வித்தை. ஏன்னா இறைவன் நேரடியாக உங்கள்கிட்ட பேச போறது இல்லை, பேசினாலும் புரியாது. அப்போ உங்களுடைய மொழியில உங்களை மாதிரி என்ன செய்யணும் வந்தாதான் நமக்கு. தமிழ்ல பேசினா உங்களுக்கு தெரியும், சைனீஸ்ல பேசினா, ஜாப்பனீஸ்ல பேசினா பேசிய பிரயோஜனம் இல்லையே. இப்ப காக்கா பேசதான் செய்யுது. என் வாசல்ல இங்க வந்து இருந்து ஒரு மைனா பேசும், நான் கேட்டுட்டேன், நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போகும். ஆனா இங்க உள்ளவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அது நமக்கு தெரியறதுனால தெரியுது. கிளியரா சொல்லு, இது இப்ப போய் நடக்கும். என்ன நீங்க மொழி தெரிஞ்சவங்க தானே பரிமாறிக்கொள்ள முடியும் இல்லையா? எப்போ உங்களுக்குள்ள நீங்க வந்து பேசி பரிமாறுவீங்க? மொழி தெரியணும். அப்போ ஒரு குரு நிலை கிடைத்தால்தான். அப்ப ஞானத்தில் நீங்கள் இறைநிலை அடைவதற்கு, இந்த பயணத்தில் செல்வதற்கு முதலில் உங்களுக்கு யார் வேண்டும்? குரு வேண்டும். முதலில் குருவை தேடு. அதுக்கு பிறகு நீ தேட வேண்டியதெல்லாம் உன்னை தேடும். நீ தேட வேண்டாம், ஏன்னா குரு வழிகாட்டி விடுவார். அப்ப ஞான பயணத்தில் உங்களுக்கு என்ன முதலில் தேவைப்படுகிறது? குரு. உண்மைதானா? குருவை தேட வேண்டும், இடக்கூடாது. குரு ரொம்ப அது நம்ம இழக்கிறோம்னா நம்முடைய பாவம், நம்முடைய பாவம். கிடைத்தும் இழக்கிறதுன்னு இருக்கும் இல்லையா, அது பெரிய பாவம். கிடைக்கலன்னா கூட என்னைக்காவது கிடைக்கும்னு சொல்லலாம். கிடைச்சி கை நழுவிட்டுது இழந்துட்டோம்னா இட்ஸ் முற்றுப்புள்ளிதான். ரொம்ப கவனமா இருக்கு. ஞானத்துல மட்டும் அது, மத்ததுல எல்லாம் அப்படி இல்லை. ஞானத்தில் ஒரு முறை நீங்கள் சறுக்கி விட்டீர்கள் என்றால் மீண்டும் ஏறுவதற்கு இந்த பிறவியில் வாய்ப்பு இல்லை. அடுத்த பிறவி, அடுத்த பிறவி, இன்னும் அடுத்த பிறவி உடனே வரும். சரி, அதை விட்டுருவோம். அப்ப ஞான பயணத்தில் முதலில் உங்களுக்கு யார் தேவை? குரு. It's representative of God. அதான் இறையை பற்றி உள்ள நிறைவை உங்களுக்கு சொல்வதற்கு குரு, குறையை சொல்வதற்கு மற்றவங்க இருக்கிறாங்க இல்லையா? கடவுளா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுயா. நீ பொங்கல் வையே, பிள்ளையார் வந்து திங்காரா, நீ தானே திங்க போற, சும்மா ஒரு பேரை சொல்லி நம்ம தின்னுட்டு இருக்கோம். இப்படி ஆயிரம் சொல்லலாம். நிறைவை சொல்வதற்கு குருதான். குரு வந்து என்ன சொல்வாருன்னா, வைக்க வேண்டியது உன் கடன், அது திங்கிறாரா திங்கலையான்னு நீ பாக்கு.
இல்லையா? கொடுக்கணும், வச்சிடணும். அதுக்கு பிறகு கணக்கு பார்க்க கூடாது. காணிக்கை போடுறேன்னா அது உன் கடன். அது அவங்க என்ன பண்றாங்க, செய்யறாங்களா போறாங்களா, அது நம்மளை விட்டு அது போயிடணும். அதுக்கு மேல சீண்டிட்டு இருக்க கூடாது. மிகப்பெரிய தவறு, பாவம் இல்லையா? இங்க வந்து அது அடுத்த கட்டம் கட்டளை. முதலில் குரு வேண்டும், ரெண்டாவது என்ன வேண்டும்? கட்டளை வேண்டும். ஒபீடியன்ஸ், ஆர்டர். நமக்கு ஆணை பிறப்பிக்க வேண்டும். நீங்க ஒரு ஆணையின் கீழ் தான் நீங்க என்ன பண்ண முடியும்? வாழ்க்கையை நடத்த முடியும். எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு அது என்ன சொல்லணும்? ஆணையாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். கமாண்டாக தான் எடுத்துக்கணும். மிலிட்டரியில இருக்கிற மாதிரி left hand right hand stand at ease attention அப்படியே ஏற்றுக்கொள்ளும். அந்த பக்குவத்திற்கு நீங்க இப்ப வந்து சாதாரணமா இப்ப நான் சொல்றேன்னு வைங்களேன், ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அந்த விஷயத்தை அப்படியே மறு கொஸ்டின் கேட்கக்கூடாது. கேட்டா அவரு குரு இல்ல உங்களுக்கு, உங்க ஃப்ரெண்ட். நீங்க மாத்தி மாத்தி கொஸ்டின் கேட்டீங்கன்னா நீங்க இன்னும் குருவா அவரை ஏத்துக்கல. குருவா ஏத்தா தானே குரு பலன் கிடைக்கும். அப்போ பேசும்போது அளந்து பேசணும், ஒரு தடவை தான் பேசணும், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பேசக்கூடாது, அன்னெசரி டாக்கிங்ஸ் உள்ள வரக்கூடாது. அதெல்லாம் நமக்கு தெரியலன்னு மெச்சூர் ஆகலைன்னா சைல்டிஷா இருக்கிறோம், பலன் கிடைக்கும். அப்ப நம்ம அந்த பலனை கிடைப்பதற்கு நம்மளை எப்படி பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் இல்லையா? அந்த பயம் கலந்த மரியாதை, பயம் கலந்த மரியாதை மிலிட்டரியில அதுதான். அவன் வந்து உன்னோட மோசமானா இருக்கட்டும், கமாண்டிங் ஆபீசர் உங்க ஊர்லயே அவன் ரொம்ப கஷ்டப்படுறவனா இருக்கலாம், நீ பணக்கார பையனா இருக்கலாம், மிலிட்டரியில வந்துட்ட இப்ப அவன் தான் உனக்கு சீஃப்னா you must obey, ஏத்து பேசக்கூடாது, கமாண்ட் பண்ண, அப்பதான் அதுல இருக்க முடியும். அப்ப ஞானத்தில் நீங்கள் பயணிக்க வேண்டும் என்றால் முதலில் உங்களுக்கு ஒரு குருவை தேர்ந்தெடுக்க வேண்டும். இரண்டாவது குருவிடம் இருந்து கட்டளைகளில் கேட்க, உபதேசம் அல்ல கட்டளை. நீங்க ஞான பயணத்துக்கு கட்டளை, உபதேசம் is common, உபதேசம் எல்லாருக்கும் வழங்கப்படும். அந்த அணுக்கமான உண்மை சீடர்களுக்குத்தான் கட்டளை வழங்கும். இப்ப நம்ம வீட்டுல உள்ளவங்க என்ன பண்ணுவோம், நிறைய பேர் வந்திருப்பாங்க, எல்லாத்தையும் ஆளாளுட்டே பேசுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா கிச்சன்ல போய் அதை செய்வாங்க, தன் பொண்ணுகிட்டயோ தன் தங்கச்சிட்டையோ இல்லையா, நம்மளோட அணுக்கமானவங்கள்ட்ட தான் சொல்லுவோம், எல்லாத்தையும் சொல்லுவாங்க இல்ல? அதே மாதிரிதான். ஏன்னா உங்களை வளர்க்கணும், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கர்மாவை குறைக்கணும்னா உங்களுக்கு ஆணை தான் கொடுக்கும். அப்பதான் என்ன நம்மகிட்ட கர்மம் மிஞ்சிட்டு நிக்குது, கொஞ்சம் விட்டா கூட நான் தான் குருன்னு சொல்லிடுவாங்க.
அப்ப கமாண்ட்லயே தான் போகணும். உங்களை எப்படி இருக்கணும்? குரங்க எப்படி அந்த கொம்பு வச்சு ஆட்டிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த பயணத்துலதான் இருக்கணும். அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு விளையாட்டா போயிடும். பேசுவதற்கு பயம் வேண்டும், அளந்து பேச வேண்டும், அந்த மனதை பக்குவப்படுத்து. ஆனா அவர் என்ன பெரிய ஆளா இந்த ஆ ஓன்னு நினைச்சிட்டீங்கன்னா ஆஹ் நீங்க அதை விட்டு வெளியில சரிகிறீங்க. ஹைட்ல நடக்கிற மாதிரி நீங்க அந்த பொசிஷன்ல நடக்கிறதோட தான் ஹைட்ல போக முடியும். கேர்லெஸ்ஸா வந்துட்டீங்கன்னா you will down. நீங்க எப்படியும் வாழலாம், nobody will question. ஆனா இந்த ட்ராக்ல போகணும்னா ஞானத்தில் போய் பிறவி அறுக்க வேண்டும் என்றால், இறைபலன் கிடைக்க வேண்டும் என்றால், அட்டமாசித்து உங்களுக்கு வேண்டும் என்றால், நெற்றிக்கண் திறக்க வேண்டும் என்றால், இங்க குரு வழியில் சென்றால் மட்டுமே. அப்ப அந்த குரு சொல்லக்கூடியதெல்லாம் ஆணையாக எடுத்துக்கொள்ளும். அது சும்மா ஒரு வார்த்தை சொன்னாலும் அதில் பலன் இருக்கும். சும்மா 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 போய் நோண்டிட்டு இருக்கும். உங்கள்கிட்ட பேசுவாங்க, அடுத்த நிமிஷம் அங்க தியானம் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்க திரும்ப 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 ஏன்னா அங்கிருந்து பதில் வராது. வரலன்னு நம்ம கேட்ட சொல்லவே மாட்டேங்கிறாரு. ஏன் அவர் என்ன அவ்வளவு பெரிய ஆளா? நான் ரெண்டு பேரும் கேட்கறேனே, நான் சொல்றேன் என்னன்னா, you are losing your power. உங்க அந்த பிடியை நீங்க இழந்து கொண்டு இருக்கிறீங்க, நழுவி விழுந்து.